திருவண்ணாமலை தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் அறிவிப்பு. செங்கம் ஒன்றியங்களைச் சேர்ந்த த.வெ.க.தொண்டர்கள் உற்சாக கொண்டாட்டம். தமிழக வெற்றிக் கழகம் இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் திருவண்ணாமலை மாவட்ட செயலாளர் அறிவிப்பு வெளியானது. திருவண்ணாமலை மற்றும் செங்கம் ஆகிய இரண்டு தொகுதிகளுக்கும் தவெக கட்சியின் புதிய மாவட்ட செயலாளராக வழக்கறிஞர் பாரதிதாசன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் மாவட்ட செயலாளருக்கு வாழ்த்து கூறுவதற்காக செங்கம் ஒன்றியத்தைச் சேர்ந்த சுமார் 300க்கும் மேற்பட்டோர் திருவண்ணாமலைக்கு சென்றனர். திருவண்ணாமலையில் ஏற்கனவே குவிந்திருந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒன்றியங்களைச் சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுடன் இணைந்து சென்னையிலிருந்து வந்த மாவட்ட செயலாளர் பாரதிதாசனுக்கு திண்டிவனம் புறவழி சாலையில் JCB வாகனத்தின் மூலம் 1000 கிலோ எடை கொண்ட பூக்களை தூவி மாலை அணிவித்து பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் அவருக்கு பரிவட்டம் கட்டி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் உற்சாக குரல் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து காமராஜர் சிலை, பெரியார் சிலை, அம்பேத்கர் சிலை உள்ளிட்ட தலைவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.